ஒரு நடுத்தர குடும்ப வீட்டில் நடந்த சம்பவம் இது. மகனுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. ஃபேனை ஆஃப் பண்ணாமல் வெளியே போகிறாய், ஆளில்லாத ரூமில் டிவி ஓடுது பார், அதை அணை, பேனாவை ஸ்டாண்டில் வை, கீழே கிடக்குது பார், இப்படியே சின்ன சின்ன விஷயத்திற்கு அப்பா அவனை நச்சரித்துக் கொண்டிருப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. நேற்று வரை வீட்டில் இருந்தால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. இன்று அவனுக்கு வேலைக்கான நேர்காணலுக்கு அழைப்பும் வந்திருந்தது. வேலை கிடைத்ததும் வேறு எங்காவது வெளியூர் போய்விட வேண்டும், அப்பாவின் நச்சரிப்பு குறையும் என்று எண்ணிக்கொண்டான். நேர்காணலுக்கும் கிளம்பினான். கேட்கிற கேள்விகளுக்கு தயங்காமல் தைரியமாக பதில் சொல், தெரியவில்லை என்றாலும் தைரியமாக எதிர்கொள் என்று செலவுக்கு கூடுதலாக பணமும் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார் அப்பா. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த முகவரிக்கு வந்து சேர்ந்தான் மகன். கட்டிடத்தின் பெரிய கேட்டில் செக்யூரிட்டி இல்லை. கதவு சற்றே திறந்திருந்தாலும் அதன் தாப்பால் மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே நுழைபவர் மேல் இடித்து விடுவது போல இருந்தது. அதை சரி செய்து கதவையும் சரியாக சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். நடைபாதையின் இருபுறமும் அழகு மலர்ச்செடிகள் வரவேற்றன. தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த காவலாளி மோட்டாரை அணைப்பதற்காக குழாயை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தான். தண்ணீர் செடிகளுக்கு பாயாமல் நடைபாதையில் நனைந்து கொண்டிருந்தது. குழாயை கையில் எடுத்தவன் செடியின் அடியில் நீர் படும்படி போட்டுவிட்டு நடந்து சென்றான். வரவேற்பை அறையில் யாரும் இல்லை. நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பு வைத்திருந்தார்கள். மெதுவாக மாடியிலும் ஏறினான். நேற்று இரவில் போடப்பட்ட விளக்கு காலை பத்து மணியாகியும் எரிந்து கொண்டிருந்தது. விளக்கை அணைக்காமல் செல்கிறாயே என்று அப்பாவின் கண்டிப்பு காதுக்குள் ஒலிப்பது போல தெரிய எரிச்சல் வந்தாலும் படியின் அருகே இருந்த சுவிட்சை இயக்கிய விளக்கையும் அணைத்தான். மாடியில் பெரிய ஹாலில் ஏராளமானவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். கூட்டத்தை பார்த்த மகனுக்கு ஒரே திகைப்பு. நமக்கு இங்கு வேலை கிடைக்குமா என்று மனசாட்சி படபட ஆரம்பித்தது. பதட்டத்துடன் அறைக்குள் நுழைய காலடி வைத்தவன் மிதியடியில் welcome என்ற எழுத்து தலைகீழாக இருந்ததையும் கவனித்தான். அதையும் வருத்தத்துடனேயே அதை காலாலேயே சரி செய்துவிட்டு உள்ளே நுழைந்தான். அறையின் முன்புறத்தில் நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருக்க பின்பக்கத்தில் பல மின் விசிறிகள் சும்மா சுற்றி கொண்டிருந்தன. யாரும் இல்லாமல் ஏன் அறையில் விசிறி ஓடுகிறது என்று அம்மாவின் கேள்வி காதுக்குள் ஒலிக்க மின் விசிறிகளையும் அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுடன் சென்றும் அமர்ந்தான். இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து மற்றொரு வழியாக வெளியே அனுப்பிவிட்டனர். இதனால் என்ன கேள்வி கேட்பார்கள் என்பது மகனுக்கு தெரியவில்லை. கலக்கத்துடனேயே நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான். சர்டிபிகேட்டுகளை வாங்கி பார்த்த அதிகாரி அதை பிரித்து பார்க்காமலேயே நீங்கள் எப்போது வேலைக்கு சேர்கிறீர்கள் என்று கேட்டார். இந்த நேர்காணலில் கேட்கப்படும் புத்தி கூர்மையான கேள்வியா இல்லை வேலை கிடைத்து விட்டதா அறிகுறியா என்று தெரியாமல் குழம்பி நின்றான் மகன். என்ன யோசிக்கிறீர்கள் என்று பாஸ் கேட்டார். நாங்கள் இங்கே யாருக்கும் கேள்வி கேட்கவில்லை. கேள்வி பதிலில் ஒருவரின் வேளாண்மையை தெரிந்து கொள்ள கடினம். அதனால் செயல்பாட்டின் அடிப்படையில் தான் தேர்வு வைத்து விட்டு கேமரா மூலம் கண்காணித்தோம். இங்கே வந்த எந்த இளைஞனுக்குமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின் விளக்கு, ஓடிய விசிறி எதையுமே சரி செய்யவும் இல்லை.
நீங்கள் ஒருவர்தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள். நாங்கள் உங்களையே தேர்வு செய்திருக்கிறோம் என்றார். அப்பாவின் கண்டிஷன்கள் எப்போதும் அவனுக்கு எரிச்சலையே தரும். அந்த ஒழுங்குமுறையே இன்று வேலையை வாங்கி தந்திருக்கிறது என்பதை அறிந்தபோது நெகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவின் மீதுள்ள எரிச்சல் சுத்தமாக நனைந்தது. வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்துச் செல்லவும் முடிவுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினான் மகன். அப்பா நமக்காக எது செய்தாலும் சொன்னாலும் ஒரு சிறந்த எதிர்காலத்துக்காக மட்டுமே இருக்கும். ஒளி வலிக்கையில் வலி என நினைக்கும் எந்த பாறையுமே சிலையாவதில்லை. வலி பொறுத்த சில பாறைகளை சிலையாகி ஒளி க ஒளி கூட்டுகின்றன. நாம் அழகிய சிலையாக உருவாக நமக்குள் இருக்கும் வேண்டாத சில தீய குணங்களையெல்லாம் கண்டிப்பாலும் தண்டிப்பாலும் சில நேரம் வில்லனாகவும் நமக்கு தெரியும் தந்தை உளி போன்ற வார்த்தைகளால் கட்டுப்படுத்துவதால் தான் நாம் காலரை தூக்கி கொண்டு கண்ணாடி முன் நின்று அவர்கள் உருவத்தை சிலையாக்கிய நம்மை அழகான அழகாக பார்த்து கொள்ள அந்த தந்தை என்ற ஒளி செதுக்கிய கை கைங்கரியமே. தன் தாய் தன் குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டு தான் பாலூட்டுவாள், தாலாட்டுவாள், கதை சொல்லி தூங்க வைப்பாள். ஆனால் தந்தை அப்படி அல்ல. தான் காணாத உலகத்தையும் தன் மகன் காண வேண்டும் என தோள் மீது அமர வைத்து தூக்கி காட்டி கொண்டு போவார். ஒரு சொல் கவிதை அம்மா, ஒரே ஒரு சொல் சரித்திரம் அப்பா. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், தந்தை கஷ்டப்படுவதை பிறர் சொல்லிதான் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு ஐந்து வயதில் ஆசனாகவும் இருபது வயதில் வில்லனாகவும் தெரியும் தந்தை இறந்தவுடன் மட்டுமே நல்ல நண்பனாக பாதுகாவலராக தெரிகிறார். தாய் முதுமையில் மகனிடமோ மகளிடமோ புகுந்து காலத்தை கடத்தி விடுவாள். அந்த வித்தை தந்தைக்கு தெரியாது. கடைசி வரை தனி மனிதன்தான். எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும் போது உதாசனப்படுத்திவிட்டு இறந்த பின்பு அழுவதால் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை அனைவரும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.